நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சாம்ராஜ். ஏற்கனவே என்னை இங்கே மேடம் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த அமர்வு என்பது நான் இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்னுடைய கொடைமடம் என்றொரு நாவல் வெளிவந்திருக்கிறது. அந்த நாவல் குறித்தான ஒரு உரையாடலை இவர் நண்பர் ஆகாசமுத்து, கவிஞர், தினவு என்ற ஒரு சிறுபத்திரிகையின் ஆசிரியர், அவர் அந்த நாவல் குறித்தான கேள்விகளை என்னிடம் முன்வைப்பார். அதற்கான பதில்களாக இந்த உரையாடலை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். அதற்கு பின்னதாக நாங்கள் உரையாடிய பிறகு மொத்தமாகவே எங்களுக்கு கொடுத்துருக்க நேரம் ஒரு அரை மணி நேரம். அந்த அரை மணி நேரத்தில் அந்த கேள்விகளுக்கு பிறகு நேரம் இருந்தால், உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் உரையாடலாம். நன்றி. முத்து, கேள்விகளை கேளு.
இந்த
சத்தமாக நல்ல தெளிவாக.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய மாணவர்கள் கூடியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிஸ்கின் சார் பேசுன மாதிரி இலக்கியம்னா என்ன, சினிமா என்ன, சினிமாவுக்கும் இலக்கியமான தொடர்பெல்லாம் நிறையா பேசினார். நம்ம இப்போ இலக்கியத்தை பற்றி பேசுகிறோம். இப்போ சாம்ராஜ் சார் பொறுத்தளவில் அவர் ஒரு சினிமா திரைக்கதை ஆசிரியராகவும் திரைக்கதைக்கான பணியிலும் எல்லா வகையிலையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் தான். ஆனால் அதனும் அதனிலும் ஒரு படி மேலாகவே அவர் இலக்கியத்தை நேசிக்கக்கூடியவர். அதுதான் இங்கே நான் சொல்லக்கூடிய இந்த மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலமாக அவர் வந்து திரைத்துறையில் இருந்தாலுமே அவர் அதை விட அதிகமாக எழுத்தை நேசிக்கக்கூடிய ஒருத்தர். அவர் உயிரினும் மேலாக கருதக்கூடியவர். அவர் எழுத்துக்காக தன்னை வந்து இழக்கக்கூடிய ஒரு ஒருத்தர். கிட்டத்தட்ட சினிமாவில் உதவி இயக்குநர்கள் மட்டும் இல்லை, இலக்கியத்துக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயதுக்கு கிட்ட நெருங்கிய ஒருத்தர் வந்து அவருடைய இருபத்தஞ்சி வருட அனுபவத்தை வந்து சேகரிக்கணும் அப்படின்னா ஒரு பெரும் உழைப்பு தேவைப்படும். அந்த பெரும் உழைப்பை வந்து அவர் வழங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட பயணம் பண்ணி அதுக்காக காத்திருந்து, நீங்கள் வந்து கொடைமடம் நாவலை நான் வாசிச்சிருக்கிறேன். கொடைமடம் நாவல் வந்து ஒரு மதுரையை பின்புலமாக வச்சுக்கிட்டு ஒரு பெரும் நிலப்பரப்பை வந்து நமக்கு காட்டக்கூடிய ஒரு நாவல் அது. எண்பதுகள்லேருந்து ஒரு ஒரு ஐம்பது எழுபது வருட காலத்தை வந்து அதில் நம்ம கடந்து போகிற ஒன்று. அதில் வந்து நீங்கள் வாசிக்க வாசிக்க நீங்கள் இப்போ மதுரையை பற்றி எடுத்துக்கிட்டா ஜி நாகராஜன் நிறைய எழுதியிருப்பார். இவர் அது மாதிரி நிறைய இடங்களை நிலக்காட்சிகளை வந்து கொடுத்துக்கிட்டே போவார்.
அந்த நிலக்காட்சிகளில் ஒரு காதல் இருக்கும், அந்த காதலுக்கு இடையில உபகதைகள் இருக்கும். அந்த உபகதைகளுக்குள்ளே நிறையா மார்க்சிய லெனினிஸ்ட் தோழர்கள் வருவாங்க. அந்த தோழர்களை பற்றின ஒரு ஒரு அவங்கள பற்றின ஒரு வாழ்க்கை இருக்கும். இது மாதிரி நாவல் எதுக்கு வாசிக்கணும், எழுத்து எதுக்கு நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி நமக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இன்னும் நம்மக்கிட்ட இருந்து தீரவே இல்லை. அது நம்ம இன்னும் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறோம். அப்போ இந்த கொடைமடம் நாவல் வந்து ஒரு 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 நேர்காணல் மாதிரி நம்ம ஒரு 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 இந்த ஒரு செஷன் வந்து இன்னும் அந்த மாதிரி புரிதல் வந்து நமக்கு கொடுக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நாவல் நம்ம ஏன் எழுதணும், எழுதுறதுக்கு நம்ம எதுக்கு தயாராகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். இந்த நாவல், இந்த கொடைமடம் நாவலை ஏன் எழுதணும்னு உங்களுக்கு தோணுச்சு? சிறுகதை எழுதியிருக்கீங்க, கவிதை எழுதியிருக்கிறீங்க, அதுக்கப்புறம் பொதுவாக அதுக்கப்புறம் நாவல் தானே அப்படிங்கிற இடத்துக்கு வந்து எழுதியிருக்கீங்களா? இந்த கொடைமடம் நாவலை இப்போ எழுதுனதுக்கான காரணமாக என்ன நினைக்கிறீங்க?
ஓகே, இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக அரங்கத்தில் கொஞ்சம் நிற்கிறவங்க அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுடைய நேரத்தை மதிக்கிறேன். அரை மணி நேரம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த அரை மணி நேரத்துக்கு நான் தயாராகி வந்திருக்கேன். அதே அக்கறையை, அதே கவனத்தை மறுபடியும் நான் உங்களிடமிருந்தும் கோருவேன். இந்த அரங்கத்தில் விருப்பம் இருக்கவங்க இருக்கலாம், மற்றவங்க வெளியில் போகிறதுக்கான எல்லா சுதந்திரம் இருக்குது. இருக்கக்கூடியவங்க இங்கே நடப்பது என்னவென்று கேட்கலாம். அதை முதலாவதாக அமைதியாக கேட்கலாம். அப்படி ஒரு கோரிக்கையாக உங்கள் முன் வைக்கிறேன். இப்போ ஆகாசமுத்து என்கிட்ட கேட்டிருக்கார், இந்த நாவலை ஏன் எழுதுனீங்க, நாவல்ன்ற வடிவத்திற்கு ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சிறுகதை, கவிதை, இது எல்லாமே ஒரு சிறிய தருணத்தை காட்டுவதற்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட சமயத்தை காட்டுவதற்கு தான் சிறுகதை என்ற வடிவம், கவிதை என்ற வடிவம் எல்லாமே. இலக்கியத்தில் நாவல் என்ற வடிவம் ஒரு பெரிய காலத்தை காட்டுவதற்கு தான் நாவல் என்ற வடிவமே வருது. மொதல் அது வந்து ஆங்கிலத்தில் தான் வருது. நாவல்ன்றது இங்கிலீஷ் வார்த்தை தான், நவீனம் அப்படின்னு தான் முதல் சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம தமிழில் அந்த அப்படியே இங்கிலீஷவே தான் தமிழில் பயன்படுத்துகிறோம். புதினம்னு ஒன்று பயன்படுத்துவாங்க நாவல் அப்படின்றதுக்கு தமிழில் புதினம். அப்போ நாவல் என்ற ஒரு வடிவம் என்பது ஒரு பெரிய காலத்தை காட்டுவதற்காகத்தான். நம்ம படிக்கக்கூடிய எல்லா கிளாசிக் நாவல்களும் இப்போ மறுபடியும் மறுபடியும் மிஸ்கின் சார் சொன்னார், தாஸ்தோயை சொன்னார், தாஸ்தோஸ்கியை சொன்னார். இவங்களுடைய நாவல் எல்லாமே, இவர்களுடைய நாவலில் கதாநாயகன் யார் என்றால் காலம்தான் கதாநாயகன். அப்போ இந்த நாவலை, இந்த கொடைமடம் என்ற நாவலை நான் ஏன் எழுத முடிவு செய்கிறேன்னா, ஒரு முப்பது ஆண்டு காலத்தை நான் பார்த்த ஒரு மதுரைன்னு ஒன்று இருக்குது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்த ஒரு மதுரை இருக்குது. அந்த மதுரை என்னவாகலாம் உருமாறுச்சு, அது வேறு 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 என் என்னவாக மாறி இருக்குது. நான் சின்ன பிள்ளையில பார்த்த மதுரை இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடிய மதுரை முற்றிலுமாக வேறொரு அழிந்து போன மதுரை. நான் சின்ன பிள்ளையில் பார்த்த மதுரை என்பது முழுக்க முழுக்க கண்மாய்களால் நீர்நிலைகளால் நிரம்பிய மதுரை. இப்போ அதில் ஒரு கண்மாய் கூட கிடையாது. எல்லா கண்மாயிலையும் அரசு குடியிருப்புகள் அல்லது அரசு அலுவலகங்கள் கட்டப்பட்டிருக்கு. இன்னும் கூடுதலான துயரமான செய்தி, இந்த கண்மாய்கள் அரசு அலுவலகங்கள் இப்படி கண்மாய்களின் மேல் இந்த அரசு அலுவலகங்களும் அரசு குடியிருப்புகளும் கட்டப்பட்டிருக்குன்னு ஒரு வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்படுது. மிக துயரமான செய்தி, அந்த உயர்நீதிமன்றமே அப்படி ஒரு கண்மாய் மீது கட்டப்பட்டது தான். ஆக ஒரு முப்பது ஆண்டு காலத்தில் நான் பார்த்த, என்னுடைய சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்த மதுரை என்பது வேற ஒன்றாக மாறுது. அப்போ இந்த முப்பது வருஷத்தில் இந்த நிலப்பரப்பு மட்டும்தான் மாறி இருக்கு. ஆனால் நிலப்பரப்பு மாத்திரமல்ல, நிலப்பரப்பு, அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள், பண்பாடு, கலாச்சாரம், மொழி எல்லாமே மாறுது. அப்போ நான் கொஞ்சம் சுதந்திரம் எடுத்துக்கிட்டு அந்த முப்பது வருஷத்துக்கு மேலே பின்னாடியும் கூட போகிறேன். என்னுடைய நாவலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் இருக்குது, அறுபதுகள் இருக்குது, எழுபதுகள் இருக்குது. அப்போ ஒரு ஐம்பது வருட காலத்தை ஒரு நகரம் என்பது என்னவாக மாறி இருக்கிறது என்பதை சொல்வதற்கு நான் முயற்சி செய்தேன். ஆக நாவல் என்பது ஒரு பெரிய காலத்தை காட்டுவது. நான் ஒரு அரை நூற்றாண்டை பேச முயன்றிருக்கிறேன்.
இப்போ இந்த நாவலை வாசிக்கும்போது அதில் ஒரு உபக்கதைகள் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. இந்த உபக்கதைகளில் மார்க்சிய லெனினிஸ்ட் தோழர்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு காதல் இருக்குது. முகுந்தன்கிற ஒரு கதாபாத்திரம், ஜென்னிங்கிற க கதாபாத்திரம், அவங்க அவங்களுடைய காதல் வந்து இதில் பேசப்பட்டுக்கிட்டே வருது. இந்த மார்க்சிய லெனினிஸ்ட் தோழர்களுடைய அந்த இவ்வளவு பெரிய தோழர்கள், கிட்டத்தட்ட ஒரு நூறு க நூறுக்கு மேலே இருக்கலாம் கதாபாத்திரங்கள். அவ்வளோ கதாபாத்திரங்கள் நாவலுக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு. இந்த தோழர்களை பற்றி எழுதணும்னு உங்களுக்கு தோணுச்சா? இது இது ஆரம்பத்திலேருந்தே இந்த தோழர்களோட உங்களுடைய நட்பு ஏதாவது இருந்தால் தான் இந்த மாதிரியான ஒரு நாவலில் வந்து அவங்கள ஒரு வாழ்க்கையை வந்து அகம்புறமாக நீங்கள் வந்து முன்வைக்க முடியும். அவங்கள அவங்களுக்கும் உங்களுக்குமான நட்பு என்னவா இருந்தது? அதில் நீங்கள் என்னவா அவங்களோட பழகுனீங்க? நீங்கள் அதில் இயங்குனீங்களா அமைப்பு சார்ந்து? அதை பற்றி கேட்கலாம்.
நான் வந்து அப்படியான எந்த அமைப்பிலையும் இயங்கலை. ஒரு அரசியல் அமைப்பை பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன், அவ்வளவுதான். சமீபத்தில் நான் ஹம்பி, உங்களுக்கு தெரியும், கர்நாடகத்தில் இருக்க ஹம்பி, அங்கே கொற்றவைன்னு ஒரு தெய்வம் உண்டு நம்ம ஊரில், கிட்டத்தட்ட காளின்ற மாதிரி சொல்லலாம். கொற்றவை, கொற்றவைக்கு பலி கொடுக்கக்கூடிய சிற்பம் ஒன்று இருக்கும் ஹம்பியில். அதாவது கொற்றவைக்கு முன்னாடி அந்த கழுத்தை வெட்டுவதற்கு முன்னாடி அந்த கழுத்தை ஒரு பெரிய கயரில் கட்டி கழுத்தை வெட்டினோடனே கழுத்தை அப்படியே மேலே போகும், ரத்தம் அப்படியே குழாய் மாதிரி பீச்சி அடிக்கும். அப்படி தங்களை கொற்றவைக்கு பலி கொடுக்கின்ற ஒரு பழக்கம் நம் மரபில் இருக்கிறது. இந்த நாவலுக்கு நான் வந்து கொடைமடம்னு பேர் வச்சேன். இந்த கொடைமடம்ன்ற சொல் பரணர் பேகன் பேகன் என்ற மன்னரை பற்றி பாடிய பாடலில் வருது. அந்த பாடலுடைய சாரம் என்னென்னா, பேகனை பற்றி பரணர் சொல்கிறார். பரணர் பேகனை பற்றி என்ன சொல்கிறார்னா, பேகன் யுத்தம் செய்யும் பொழுது தனக்கு முன்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக பார்த்து யுத்தம் செய்வான். யார் எதிரி, யார் நண்பர்கள், யாரை கொல்ல வேண்டும், யாரை கொல்லக்கூடாது என்று. ஆனால் கொடை என்று வரும் பொழுது ஒரு மலை போல, மழை விட்டு விட்டெல்லாம் பெய்யாது, அப்படியே பெஞ்சிச்சுன்னா ஒரு மொத்தமாக அந்த நிலப்பரப்பு முழுக்க பெய்யும். அப்போ கொடை என்று வரும் பொழுது பேகன் தனக்கு முன்னால் யார் நிற்கிறார்கள் என்பதையே பார்க்காமல் மடத்தனமாக கொடையை கொடுப்பவன் அப்படின்ற ஒரு சொல் அங்கே வருது. அதான் கொடை மடம். நான் இந்த இடதுசாரி தோழர்களை அப்படியான ஒரு கொடை மடத்தை சேர்ந்தவர்கள் என்று தான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட தியாகம் செய்யக்கூடியவர்கள். இன்னும் நல்லா சொன்னால், ஐன்ஸ்டீனுடைய காந்தியை பற்றி ஒரு மேற்கோள் இருக்குது. இனி வரும் தலைமுறை இப்படியான ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இரத்தமும் சதையுமாக நடமாடினார் என்பதை நம்ப மறுக்கும்னு காந்தியை பற்றி ஐன்ஸ்டீனுடைய ஒரு வரி இருக்குது. இந்த இடதுசாரி தோழர்களுடைய தியாகம் என்பது கிட்டத்தட்ட அதற்கு ஒப்பானது. எப்படி ஒப்பானதுன்னா, உங்களாலையும் என்னாலையும் கற்பனையே பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா, வீடொன்று ஒன்று இல்லாமல் ஒருவர் வாழ முடியாமா? அவருக்குன்னு வீடுன்னு ஒன்று இருக்காது, அவருக்குன்னு உடைமைகள் ஒன்றும் கிடையாது. அவருக்கு பேர் முழு நேர ஊழியர். கட்சியில் இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஃபுல் டைமர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அப்படியே ஒரு ஒரு வீட்டாக ஒரு ஒரு இடமா போய்கிட்டே இருப்பார். இங்கேருந்து அங்கே ஒரு இடத்துக்கு போய் அந்த ஊரில் போய் பேசி கூட்டங்கள் நடத்தி அங்கே தோழர்களை பார்த்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. நான் ஒரு இருபது வயசு பையனாக இருக்கப்ப அப்படிப்பட்ட ஒரு முழு நேர ஊழியரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்டேன், உங்களுக்கு வீடுன்னு ஒன்று இருக்காதா தோழர்? உங்களுடைய உடைகள்லாம் எங்கே வச்சுருப்பீங்க? நீங்கள் எங்கே சாப்பிடுவீங்க? எங்கே தூங்குவீங்க? அவருக்கு வீடு ஒன்றுன்னு கிடையாது, அவர் போய்கிட்டே இருப்பார். அப்போ அப்படி தங்களுடைய வாழ்வை இந்த சமூகத்தின் சமூகத்தின் மீதான நேசத்தின் காரணமாக, இந்த சமூகத்தில் கூடிய மக்களை நேசிப்பதற்காக, சமூகத்தில் கூடிய அடிமட்ட மக்கள் மிக நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக தங்கள் வாழ்வை பலி கொடுத்தவர்கள் அவர்கள்தான் இந்த நாவலின் நாயகர்கள். அப்போ அந்த தியாகத்தை நான் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய கலையின் வழியாக முன்வைக்கணும்னு நான் நினச்சேன். இது வரைக்கும் தமிழில் ஒரு எம்எல் குழுவை பற்றி, எம்எல் குழுன்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது, நக்சலைட்டுன்னு சொன்னால் தெரியும், நக்சல்பாரி இயக்கம். இந்த நக்சல்பாரி இயக்கத்தை பற்றி தமிழில் அவர்களுடைய தியாகத்தை போற்றி அல்லது அவர்களுடைய தியாகத்தை பற்றி தமிழில் ஏதாவது நாவல் வந்திருக்கானா ரொம்ப சொற்பம், ரொம்ப குறைவு. அதில் அவர்களுடைய தியாகங்கள் மிக குறைவாக தான் பேசப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆதங்கம் எனக்கு உண்டு. ஆக அவர்கள்தான் என்னை வடிவமைத்தார்கள். அவர்கள்ட்ட தான் நான் அரசியல் கற்றேன், அவர்கள்ட்ட தான் நான் பண்பாடு கற்றேன். அப்போ அவர்களுக்கு இப்போ மிஸ்கின் சார் சொன்னார் இல்லையா, எனக்கு தாஸ்தாய் கொடுத்தாரு, நான் திரும்ப அவருக்கு கொடுக்கணும். அது மாதிரி அவர்கள் தான் எனக்கு இந்த வாழ்வை, என்னை இங்கு வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய சாம்ராஜை வடிவமைத்தவர்கள் அவர்கள்தான். அவர்களுக்கு நான் பதிலுக்கு திரும்ப செய்யணும். ஆக அவர்கள் மீதான ஆகப்பெரும் பிரியத்திலிருந்து, அவர்கள் மீதான உச்சபட்ச மரியாதையிலிருந்து அவர்களுக்கு நான் செய்யும் ஒரு படையல் அல்லது மரியாதை தான் இந்த நாவல்.
இப்போ ஒரு கலை ஒரு கலை வந்து எது எது வந்து கலைன்னு சொல்கிறோம்? கலைக்கும் வாழ்வுக்குமான தொடர்பு, அப்புறம் கலைக்கும் அரசியலுக்குமான தொடர்பு என்ன அப்படி?
ரொம்ப இப்போ இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, கலைக்கும் அரசியலுக்குமான தொடர்பு. ஒரு கவிஞர் இசை என்று ஒருவர் இருக்கார், தமிழ் முக்கியமான கவிஞர், இங்கே இருக்க கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய ஒரு வரி இருக்குது, அன்பே நீ மேலும் மேலும் கலையாகும் பொழுது இன்னும் அரசியலாகிறாய் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. கலையின் வழியாகத்தான் மனிதர்களுடைய மனதில் போய் வேலை செய்ய முடியும். நான் இப்படி சொல்கிறேன், ஒரு சம்பவம் சொல்கிறேன் உங்களுக்கு, ரொம்ப முன்னாடி படித்தது. இந்த சம்பவம் இப்பொழுது நான் இங்கு சொல்லி முடிக்கும் பொழுது உங்கள் அத்தனை பேர் மனதையும் அது ரொம்ப கஷ்டப்படுத்தும் அல்லது யோசிக்க வைக்கும். அந்த சம்பவம் என்னென்னா, ரொம்ப ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது இந்த சம்பவம். ஒரு புகைப்பட புகைப்படக்காரர், நிறைய இடங்களில் போய் ஃபோட்டோ எடுக்கக்கூடியவர், அவர் ஒரு தலித் காலனியில் போய் ஃபோட்டோ எடுக்கிறார். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் புகைப்படம் எடுக்கிறார். புகைப்படம் எடுத்துட்டு, அப்போல்லாம் ஃபிலிம் தானே, ஃபிலிம் போட்டு எடுக்கிறது, அந்த டிஜிட்டல் கேமராலாம் கிடையாது. அவர் அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு சாயங்காலம் கிளம்புறார் அவருடைய வண்டியில். அப்போ அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்தால் கூடயே பிள்ளைகள்லாம் வருவாங்களே, சின்ன பிள்ளைகள் முன்னாடியெல்லாம் வருவாங்க. இப்போ இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் கேமராலாம் பெரிய ஆச்சரியம் இல்லை. அன்னைக்கு கேமரா என்பதே ஒரு பெரிய அற்புதமான ஒரு கருவி தான். அப்போ ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்தார்னா, புகைப்படக்காரர் வந்தார்னா அவரோட ஒரு அஞ்சு பத்து பிள்ளைகளாவது கூடயே இருப்பாங்க. அப்படி கூடயே இருக்கக்கூடிய பிள்ளைகளில் ஒரு பிள்ளை அவர் கிளம்பும்போது கேட்குது, இந்த ஃபோட்டோவை எப்போ தருவீங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்குது. அவர் சொல்கிறாரு, அவருடைய டெக்னிக்கலான டேர்மில் வந்து சொல்கிறாரு, பாப்பா கழுவி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த பொண்ணு ஒரு பதில் சொல்லு கேட்குது, ஒரு திரும்ப ஒரு கேள்வி கேட்குது, ஃபோட்டோவையும் கழுவித்தான் தருவீங்களான்னு கேட்குது. இப்போ இங்கே நீங்கள் கைதட்டினதான் கலைக்கான இடம். கலை என்பது இப்படித்தான் மனிதர்களை போய் யோசிக்க வைக்கணும், மனிதர்களுடைய மனதில் போய் வேலை பார்க்கணும். அரசியல் பிரகடனங்கள் அல்ல கலை. கலை என்பது மனித மனத்தை உள்ளே போய் அவர்களை துன்புறுத்தணும். இந்த தோலை தொடறதில்ல கலை, சோலை தொடணும். அப்போ என்ன கருத்து வேணாலும் இருக்கட்டும், எனக்கு என்ன வேணாலும் அரசியல் இருக்கட்டும், அதை உங்களை பாதிக்கிற மாதிரி நான் எழுதலைன்னா நான் ஒரு படைப்பாளி அல்ல. சாக்ரட்டிஸ்ட ஒரு வரி இருக்குது, பெரிய படைப்பா பெரிய அறிவாளி போல் சிந்தித்து சாதாரண மனிதனை போல் வெளிப்படுத்துன்னு சொல்லி. அதுதான் என்னுடைய கலைக்கான அடிப்படை விதி. அப்போ என்ன அரசியலை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் அது மனித மனதை பாதிக்கணும், இல்லைன்னா அது கலை இல்லை. அப்போ நான் இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அரசியல் தான் அதனுடைய கதை களம். ஆனால் அதை படிப்பவருடைய ஒவ்வொரு மனதையும் தூண்டணும் அல்லது சுண்ட வைக்கணும். இந்த நாவலில் ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு அத்தியாயம் இருக்குது. பத்து வருடமாக நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன முழு நேர ஊழியராக Chennai மற்றும் பல்வேறு ஊர்களில் வேலை பார்த்த ஒருவர் மறுபடியும் மதுரைக்கு திரும்புகிறார். மதுரைக்கு திரும்பும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல், அவர் வீடு எங்கே இருக்குன்னு அவருக்கு தெரியாது.
அவர் வீடு எங்கே இருக்குன்னு அவருக்கு தெரியாது. அப்போ நான் சொல்கிறது எயிட்டிஸ், ஃபோனெல்லாம் இல்லை. அவர் போயே அவர் எண்பதுகளில் போனார், தொண்ணூற்றி ரெண்டில் திரும்பி வர்றார். அவர் வீடு எங்கே இருக்குன்னு அவருக்கு தெரியாது. அவர் பழைய வீட்டுக்கிட்ட போகிறாரு, அங்கெல்லாம் இல்லை. அப்போ உத்தேசமாக ஒருத்தர் சொல்கிறாரு, கோமதிபுரம்ன்ற ஒரு பகுதியில் உங்கள் வீடு இருக்குன்னு. கோமதிபுரம் முழுக்க நாள் முழுக்க தேடு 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 தேடி சாயங்காலம் வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு கார் ஷெட்டோடைய வாசலில் அசந்து தூங்கிடுறாரு. எந்திரிச்சு பார்க்கும்போது ஏத்தாப்புல ஒரு வீட்டினுடைய கதவு திறந்திருக்கு, ஒரு ஸ்டூல் இருக்குது. அந்த ஸ்டூலை அவர் பார்த்துட்டே இருக்கார். பார்க்கும்போது கொஞ்சம் நேரத்தில் தெரியுது, அந்த ஸ்டூல் என்பது அவங்க வீட்டில் அவங்க அம்மாச்சி காலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூல். அதுக்கு பக்கத்தில் போய் தான் வீட்டு வாசலில் போய் நிற்கிறார். ஒரு வரி இருக்கும் அந்த இடத்துல. அவர் எவ்வளவு நேரம் நின்று கொண்டிருந்தார் என்று சுதாகருக்கு தெரியவில்லை. ரொம்ப காலம் நிற்பது போல் இருந்தது. உள்ளே இருந்து தம்பி சசி வந்தான். ஆளே மாறி போயிருந்தான், தாடியும் மீசையுமாக. யார் சார் உங்களுக்கு வேணும் என்று கேட்டான். உள்ளே இருந்து கதறலாய் ஒரு குரல் வந்தது. டே சுதாகர் வந்திருக்கான் என்று அம்மாவின் குரல் கேட்டது. இப்போ நான் நம்புகிறேன், இங்கே இந்த அரங்கத்தில் கூடிய யார் அந்த நாவலை படித்தாலும் அந்த நாவல் அவர்களை பாதிக்கணும். ஒரு பழைய கவிதை இருக்குது. எனக்கு ஆசானாய் மதுரையில் இருந்தார் கனகவேல்னு சொல்லி. அவருடைய இந்த கொடி நமக்கல்லன்னு ஒரு தொகுப்பு இருக்குது. அந்த தொகுப்பினுடைய கடைசியில் ஒரு கவிதை வரும். பூவை பற்றி பாடவில்லை, பெண்ணை பற்றி பேசவில்லை, இதயத்தை வருடாமல் என்ன கவிதை. பூவை பற்றி பாடவில்லை, பெண்ணை பற்றி பேசவில்லை, இதயத்தை வருடாமல் என்ன கவிதை. போதையூட்டும் அபினல்ல என் பேனா நிரோவின், போதையூட்டும் அபினல்ல என் கவிதை, நிரோவின் பிடிலல்ல என் பேனா. எங்கேனும் இதயத்தின் ஓரத்தில் மனிதம் இருந்தால், எங்கேனும் இதயத்தின் ஓரத்தில் மனிதம் இருந்தால் நிச்சயம் நெருடும், இல்லையெனில் நெருப்பாய் சுடும், இரண்டுமே என் வெற்றி. இதுதான் ஒரு கலை செய்ய வேண்டியது என்பது. இதுதான் நெருடணும், இல்லைன்னா நெருப்பாக சுடணும். அப்போ நான் அந்த நாவலை, என்னுடைய நாவலை, இந்த அரசியலான அந்த நாவலை நான் அப்படித்தான் எழுதினேன். நான் ரொம்ப உறுதியாக சொல்ல முடியும், இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் எவர் அதை வாசித்தாலும் உங்களை அது என்னவோ செய்யும். எதுவுமே செய்யாமல் இருப்பதற்கு நான் அதை எழுதாமலே இருந்து விடலாம். ஆக நான் அரசியலான ஒரு கருத்தைத்தான் பேசுறதுக்கு தான் என்னுடைய நாவலை எழுதினேன். ஆனால் அதை நான் கலையாகத்தான் முன்வைத்திருக்கிறேன். கலைதான் மனிதர்களை பாதிக்கும்னு நான் நம்புகிறேன். கலையே வாழ்வு. நம்மளை சின்ன பிள்ளையில நம்ம ஒரு மாத பிள்ளையா இருக்கப்பே நம்மளுக்கு கலை வந்துடுது. வேறு ஒன்றுமே இல்லை. அம்மாவுடைய தாலாட்டில் முழுக்க அது கலை தான். அது முழுக்கவே மாமா அடித்தாரா, உனக்கு என்ன வேணும், இப்படி தான் இருக்கும். நம்ம கேட்ட முதல் பாடல் அல்லது நாம் கேட்ட முதல் கலை வடிவம் என்பது தாலாட்டு தான். அங்கே தொடங்குது நம்மளுடைய கலை வாழ்வு. ஆக கலையின் வழியாகத்தான் நம்ம இருக்கோம்.
அப்போ ஒரு ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னும் வார்த்தைகளுக்கு பின்னும் ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு ஒரு சேயிங் இருக்குல்ல, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? அரசியலுங்கிறது வந்து நீங்கள் இந்த நாவலில் அரசியல் மாவோயிஸ்டுகளுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய தியாக வாழ்க்கை, அந்த தியாக வாழ்க்கைக்குள்ளே அவங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே, அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே, அவங்களுடைய போக்குவரத்துக்குள்ளே, அவங்களுக்குள்ள காதலுக்குள்ளே, வாழ்க்கையே கலையாக தான் பார்க்குறோம் இல்லையா? வாழ்க்கைக்கும் கலைக்கும் வேறுபாடு இருக்கான்னு தெரியல. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை முறைக்குள்ளே கலை இருக்கா? முழுக்க முழுக்க அவங்க அரசியல் ரீதியாக தான் செயல்பட்டாங்களா? கலை இல்லாமல் அவங்க அரசியலில் வீழ்ந்து போனார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எனக்கு இப்போ ஒரு சொல்லு, ஒரு சொல்லுக்கும் அர்த்தம் இருக்கா அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு சொல்லுக்கும் பின்னாலும் ஒரு வர்க்கத்தின் பின்னணி ஒளிந்து கொண்டு இருக்கிறதுன்றது மாவோவுடைய ஒரு வரி. ஏன்னா இந்த கேள்வியை நான் ரொம்ப சின்ன பையனாக, குட்டி பையனாக இருக்கப்ப என்னுடைய ஆசிரியர்கிட்ட நான் கேட்குறேன், சார் வர்க்கம்னா என்ன? கிளாஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, கிளாஸ் டிஃபரன்ஸ். இந்த சமூகத்தில் பல்வேறு கிளாஸ் இருக்குது. பேசிக் கிளாஸ்ன்னு பாவப்பட்டவர்கள், அடி அடிமட்ட மக்கள், அதுக்கு மேலே மிடில் கிளாஸ், அப்புறம் மிடில் கிளாஸ், அப்புறம் பணக்காரர்கள், பெரும் பணக்காரர்கள், அம்பானி, அதானி போன்ற பெரும் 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 இந்த உலகத்தின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவர்கள். அப்போ வர்க்கம்னா என்ன அப்படின்னு ஒரு எளிய ஒரு கேள்வியை என்னுடைய ஆசிரியர்கிட்ட நான் கேட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் மதுரையில் கீப்பாலத்தின் வழியாக போயிட்டுருக்கோம். வைகை ஆறு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய, வைகை ஆறு ஓடலாம் செய்யாது, நிற்கும். அப்படிப்பட்ட வைகை ஆற்று பாலத்தில் போகும்போது இந்த கேள்வியை கேட்டேன். அப்போ அவர் என்கிட்ட ஒன்று கேட்டார், எதிராக ஒரு கேள்வி கேட்டார் திரும்ப, சாமி இப்போ இந்த ஆற்றுக்குள்ளே நீங்கள் விழுந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். விழுந்துட்டா சார் அழுக்காயிட்டேன்னு போய் வீட்டில் குளிச்சிருவேன் சார் அப்படின்னு. அங்கே பாருங்கள், ஒருத்தர் சுத்தமாக்கிட்டு இருக்கேன்னு இந்த ஆற்றுல தான் குளிச்சுக்கிட்டு இருக்காருன்னு ஒருத்தர் காமிச்சார். அதுதான் வர்க்கம். எனக்கு அழுக்கு, இன்னொருவருக்கு அது சுத்தம். ஆக இந்த வாழ்க்கையில் எல்லா சொல்லுக்கும் எல்லாவற்றுக்கும் வெவ்வேறு வர்க்கத்தின் அடிப்படையில் வேறு வேறு அர்த்தம் இருக்குது. நான் கொஞ்ச காலம் மதுரையில் ஒரு புத்தக கடையில் வேலை பார்த்தேன். அப்போ ஒரு ரிச்சாக்கார் அவருடைய மகளை டிக்ஷனரி வாங்குறதுக்காக அந்த பொண்ணு ஏதோ கேட்குறாங்க, அவர் கூட்டிகிட்டு வர்றார். கூட்டிகிட்டு வரும் பொழுது அவர் மேலே வந்துட்டு கடையில் இருக்கவர்கிட்ட கேட்குறாரு, டிக்ஷனரி வந்து லிஃப்கோ, அப்போ லிஃப்கோ மட்டும்தான் இருக்கும், அப்போ அதுவே நல்ல விலை, இது விலையை சொன்னோடனே ரொம்ப விலை கூடுதலாக்கணும், இது ரொம்ப படிப்புக்கு ரொம்ப அவசியமானு கேட்குறாரு கடைக்கார்ட்ட. கடைக்கார் வந்து அப்படியெல்லாம் இல்லைன்னு அப்படி சொல்லி முடிக்க கூட இல்லை, பலார்னு அவர் மகளை அரைஞ்சார். என்னை நீ ஏமாத்துறியான்னு கேட்டார். உனக்கு தேவையில்லாத ஒன்றை வாங்கி என்னைக்கு செலவு ஏற்படுத்துறியான்னு சொல்லி பலார்னு அரைஞ்சார். அந்த ரிச்சாக்காருக்கு டிக்ஷனரினா என்னன்னு தெரியல, அகராதினா என்னன்னு தெரியல. அப்போ ஒன்றொன்றும் அது எங்கே சொல்லப்படுதோ அதை பொறுத்து மாறுது.
இப்போ இந்த நாவலில் வந்து முகுந்தன் ஜென்னி லவ் வந்து நிச்சயமாக வாசிக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு காதல் காவியமாகவே அதை நம்ம சொல்லலாம். அந்த மாதிரியான ஒன்று. அதில் முகுந்தன் ஒரு இடத்துல தேட்டருக்கு படத்துக்கு போகும்போது அங்கே வந்து ஜென்னி வந்து ரொம்ப தைரியமான ஒரு மார்க்சிய லெனிட்டுக்குள்ளே பிடிமானம் உள்ள ஒருத்தர். முகுந்தன் வந்து எப்படி அப்படின்னா அன்னைக்கு வாழ்க்கையை வாழக்கூடிய, அன்னைக்கு சந்தோஷமாக தன்னை சந்தோஷப்படுத்தி சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு கேரக்டராக அதில் பார்க்க முடியுது. அப்போ முகுந்தன் அந்த தேட்டருக்குள்ளே அவ்வளோ பேர் மத்தியில் எல்லாத்தையும் தள்ளிட்டு போய் பப்ஸோ ஏதோ வாங்கி ஜென்னிக்கு கொடுக்க வர்றாரு. அப்போ அந்த ஜென்னிக்கு கொடுக்க வரும்போது என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அதை ரொம்ப துயரமாக நினைக்கிறார். அவ்வளோ கூட்டத்துக்குள்ளே அந்த தாடி அவங்களெல்லாம் விளக்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு வர்றாரு இல்லையா, அது வந்து அவ்வளோ தன்னை வந்து இவ்வளோ தூரம் படுத்துறாளே அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் வருது. அப்போ அந்த முகுந்தனை வந்து, ஆனால் முகுந்தனை வந்து என்ன அப்படின்னா ஒரு கலைஞனாக இந்த நாவல் முழுக்க கொண்டு வர்றீங்க.
சுருக்கி சுருக்கி
ஆ அப்போது முகுந்தனை நம்ம வர்க்கமாக பார்க்குறதா, அவனோட ரசிக்கக்கூடிய கலைஞனாக பார்க்குறதா, இதில் எது முன்னாடி நிற்கிது? அவனை வந்து வர்க்கத்தில் வச்சு பார்க்குறதா, ஒரு நடுத்தர வர்க்கவாதியாக பார்க்குறதா, இல்லை கலைஞனாக பார்க்குறதா?
முத்து முத்து இந்த நாவலில் வரக்கூடிய அந்த முகுந்தன்ற பேர் இருக்குல்ல, முகுந்தன்றது கிருஷ்ணனுக்கு இன்னொரு பெயர். இன்னொரு புறத்தில் ஜென்னின்றது காரல் மார்க்ஸினுடைய மனைவியினுடைய பெயர். நான் ரொம்ப புத்திபூர்வமாக தான் அந்த பேரை வச்சேன். ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு நபரும், கொள்கை பிடிப்பு தான் வாழ்வு என்று நம்பக்கூடிய ஒருவரும், வாழ்வை சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நபரும், ரெண்டு பேரும் காதல் கொண்டால் என்னவாகும் அப்படின்றத அந்த நாவலினுடைய சாரம். ஒரு மதுரை பக்கம்லாம் ஒரு பழமொழி இருக்குது, இங்கே Chennai யில் இருக்கான்னு தெரியல, வேண்டா வெறுப்பாக கல்யாணம் பண்ணி பிறந்த பிள்ளைக்கு காண்டாமிருகம்னு பேர் வச்சோம்னு ஒரு பழமொழி இருக்குது. பல காதல்கள் அப்படி தான். காண்டாமிருகம்லாம் பிறக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடி அது முறிஞ்சு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஆக இந்த உலகத்தில் இன்னும் மானுட குலம் கடக்க முடியாத ஒரு இடம் அல்லது தொடர்ந்து கடக்க முற்படுகின்ற இடம்னா காதல் தான். காதலின் வழியாக தொடர்ந்து ஒரு ரொம்ப வருஷமாக, எவ்வளோ வருஷம் மனிதர்கள் பிறந்த காலத்துலேருந்து காதலிக்கிறோம். இன்னும் காதலில் நம்ம ஒரு சமாதானமான இடத்துக்கு வரவே இல்லை. காதல் ஒன்று தான் எப்பொழுதுமே காசாவாக இருக்குது. காசானா பாலஸ்தீனத்தில் கூடிய காசா. எப்பயுமே சண்டை, வா யுத்தங்கள், அணுகுண்டு வீச்சு எல்லாமே நடந்துக்கிட்டு. காசா எப்பொழுதுமே காதல் என்பது ஒரு போர் முனை தான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அப்படி ஒரு இணக்கத்தை கண்டுபிடிக்கவே முடியல. தொடர்ந்து ஒரு பழைய ஹெச்ஜி வெல்ஸோட ஒரு நாவல் இருக்குது, men are from Mars, women are from Venus அப்படின்னு சொல்லி. ஆண்கள் எல்லாம் செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்தவர்கள், பெண்கள் எல்லாம் புதன் கிரகத்திலிருந்து வந்தவர்கள். அந்த முரண் இன்னும் தீர்க்கப்படவே இல்லை இந்த உலகத்தில். அப்போ அப்படியான ஒரு முரண்பாடை பேசுவதை, ஆணுக்கும் பெண்ணுக்குமான காதலில் வரக்கூடிய சிக்கல்களை பேசுகின்ற ஒரு களமாகவும் இந்த நாவலை நான் வந்து யோசித்ததன் அடிப்படையில் தான் வச்சேன். அப்போ முகுந்தனை நம்ம எப்படி பார்க்கலான்னா, முகுந்தன் கொஞ்சம் சுதந்திரமும் மகிழ்ச்சியும் கோரக்கூடிய ஒரு நபர். மறுபுறத்தில் ஜென்னி கொள்கைதான் வாழ்வென்று சொல்லக்கூடிய நபர். எப்படின்னா, ஒரு சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு மலையாளத்தில், அங்கமாலி டைரின்னு. அதில் ஒரு கிறிஸ்தவ சவ ஊர்வலத்தில் வந்து பெட்டியை தூக்கிக்கிட்டு அப்படியே மேலே போகும்போது சவப்பெட்டியிலேருந்து வெளியில் இருக்கக்கூடிய கை வந்து தடுக்கும் மேலே. உடனே பெட்டியை திருப்பி வச்சுருவாங்க, எல்லோரும் அழுகை நிப்பாட்டிடுவாங்க. மறுபடியும் தூக்குவாங்க, மறுபடியும் கை தட்டும்.
மூணாவது தடவை அதில் இருக்கக்கூடிய ரெண்டு குடிகாரர்கள் படக்குன்னு அந்த கையை ஒடிச்சு உள்ளே வச்சுருவாங்க. என்னடா மூணு தடவை இப்படி நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி. இது மாதிரி கொள்கைக்காக கையை உடைச்சி உள்ளே வைக்க முடியாது. ஆக அப்படியான ஒரு ஒரு இரண்டு ஒரு கொள்கை பிடிப்பாளருக்கும் ஒரு அழகியல்வாதிக்குமான மோதலாகத்தான் இந்த நாவலில் நான் ரெண்டு பேர்த்தையும் வச்சேன். அப்போ க முகுந்தனுடைய தரப்பை நாம் வந்து ஒரு கலைஞனுடைய தரப்பாக பார்க்கலாம்னா பார்க்கலாம். ஓகே, இப்போ நண்பர்களே, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.